வணக்கம், RUDHRAN ENTERPRISES அனைவரும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி வந்து 10/11/2025. இன்றைக்கி நம்ம RUDHRAN ENTERPRISESஓட இரண்டாம் மாத குலுக்கல். இரண்டாம் மாத குலுக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Tower fan 6 நபர்களுக்கு. இந்த மாத குலுக்கல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம்.
சசிவி, ஒன்று மட்டும் எடு. இருப்பா, இரு. ஒன்று மட்டும் எடு, ஒன்று மட்டும் எடு. பெரிய பாட்டா கொடு. நீ அடுத்து நீ எடுக்கணும் வா, நீ எடுக்கணும் வா.
A65 அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துடலாம்.
ருத்துவாரி, அது அக்கா இங்கே போயிட்டா. சரி சரி.
A65 Vadivel son of Kuppusamy, Mullipatti. வாழ்த்துக்கள்.
சசி, இன்னொன்று எடுப்பா, இன்னொன்று எடுத்து, இன்னொன்று பாக்கு கொடுத்து, இன்னொன்று எடு, இன்னும் ஒன்று.
அழுகாத ருத்து.
A4 யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துடலாம்.
அழுகாதடா.
இங்கே வா, இங்கே வா.
A4 Mohandas son of Palani.
அங்கே போய் உட்காந்து.
Mohandas son of Palanikannu, Ellapatti.
அது வரைக்கும் கொடுப்பேன் சசிவி, நான் உனக்கு வாங்கி தரேன். ருத்துவாரி ஒன்று எடு, ருத்துவாரி ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று எடு, ஒன்று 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 ஒன்று.
ஒன்று மட்டும் இரு, ஒன்று மட்டும்.
அப்பாட்ட கொடு.
A52 யாருன்னு பார்த்துடலாம். A52 Sumathi, Madurai.
அக்கா, நீங்களே எடுங்க, நீங்களே எடுங்க. A72.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
A72 B Roshini, Kovai.
தனாப்ல friend.
என்ன ஃப்ரெண்டா?
இதோட எத்தனைப்பா?
5 அதோட.
A40.
கரெக்டாக குலுக்கல் நேரத்துக்கு ஆரம்பிச்சிட்டாண்டா. இங்க வாப்பா, முத்துவாரு.
A40 Jeevajothi wife of Balakrishnan, Sokkampatti.
சொக்க முட்டிக்கு முள்ளிப்பட்டிக்கு தான் அடிக்குது. நீ எடுப்பா.
கடைசி நம்பர் A59. கடைசியாக யாருன்னு பார்த்துடலாம். A59 Selvi wife of Selvam, Mullipatti Pudur. Okay, இனி அடுத்த மாத குழுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மாத குழுக்கள் குக்கர் ப்ளஸ் கரண்ட் அடுப்பு 5 நபர்களுக்கு. குக்கர் ப்ளஸ் கரண்ட் அடுப்பு 5 நபர்களுக்கு. அடுத்த மாதம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.